இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாள் பொழுதில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேச போறோம் என்றால், இந்த தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள் தானே, இந்த தர்மம் செய்வது என்கிற ஒரு விடயத்தை பற்றி தான் நாங்கள் பேச போறோம். உதவி செய்கிறது, தர்மம் செய்கிறது என்று சொல்வோம். முன்னைய காலங்களே சொல்வார்கள் தர்மம் தலை காக்கும். எங்களுடைய வாசகங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறது. கூடுதலாக தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நாங்கள் செய்கின்ற உதவி எங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் வரும். ஆனால் நாங்கள் எதிர்பார்ப்பது என்னவோ, நாங்கள் உதவி செய்தால் உடனடியாக எங்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்று பலரும் சிந்திக்கிறோம். அதுதான் இங்கே தவறு. உதவியை செய்துவிட்டு உடனடியாக அதே உதவியை நாங்கள் எதிர்பார்ப்பது என்பதும் தவறான விடயம். உதவி செய்வது ஒன்றையும் எதிர்பார்க்காமல் நாங்கள் செய்ய வேண்டும். அதுதான் இறைவன் அங்கே இருந்து எங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கிற பொழுது கணிப்பில் கொள்ளக்கூடிய ஒரு உதவி. உதவியை செய்துவிட்டு 10 பேருக்கு சொல்லிக் கொண்டு திரிவதும், படம் எடுத்து நாங்கள் ஃபேஸ்புக் யூடியூப்களிலே பதிவிடுவதும், அல்லது நான் இவ்வளவு கொடுத்தேன் கொடுத்தேன் என்று மற்றவர்களுக்கு சொல்லி காண்பிப்பது எல்லாம் ஒரு உதவி என்கிற வரையறைக்குள் நாங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவு லட்சம் எவ்வளவு கோடியை கொடுத்தால் கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் கொடுத்து அவர்களுடைய மனம் திருப்திப்படுகின்ற பொழுது, அல்லது மனதிலே அவர்கள் அதை நினைவு கொள்கின்ற பொழுதுதான் அது உங்களுக்கு ஒரு புண்ணியமான காரியமாக முடியும். ஆனால் பலர் இன்று செய்கின்ற விடயம் என்னென்றால், ஒரு கொடுக்கின்ற ஒரு சிறிய தொகை, கொடுப்பதோ சிறிய தொகை, அதற்கு பெருமெடுப்பிலே ஆர்ப்பாட்டம் நடக்கும். பெருமெடுப்பிலே அதை வீடியோ பிடித்து காட்சிகளாக பதிவு செய்து தங்களுடைய தனிப்பட்ட தளங்களிலே, யூடியூப் தளமாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்கள் எதுவாக இருக்கட்டும், அதிலே பரப்புரை செய்வார்கள். ஆனால் உண்மையிலே மனசார கொடுக்க நிற்கின்றவன் எதையுமே யோசிப்பதில்லை. அவன் இந்த இதனால் வருகின்ற புகழையோ அல்லது இதனால் வருகின்ற கௌரவத்தையோ அல்லது இதனால் கிடைக்கின்ற சலுகைகளையோ அவன் எதிர்பார்க்க மாட்டான். அவன் கொடுத்து கொண்டேதான் இருப்பான். அவை கொடுப்பது தங்களுடைய கைக்கு தெரியாதவாறு இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் உண்மையானவர்களாகவும் நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை நாங்கள் அதை ஒரு என்ன சொல்வது நல்லெண்ண அடிப்படையிலே கொடுப்பதாக இருக்க வேண்டும். அது புகழுக்காக இருக்கக்கூடாது. நாங்களே போட்டோ எடுத்து, நாங்களே வீடியோ எடுத்து, நாங்களே இணையதளங்களிலே நான் இவ்வளவு செய்திருக்கிறேன், இவ்வளவு கொடுக்கிறேன் என்று சொல்வது எல்லாம் உதவிகள் என்கிற வரையறைக்குள், அந்த தர்மம் தலைகாக்கும் என்கிற வரையறைக்குள் வராது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இந்த உதவிகள் அனைத்தும் குறிப்பாக சமூகத்திலே விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக செய்யப்படுகிறதா அல்லது சமூகத்தில் தங்களை நிலைநிறுத்துவதற்காக செய்யப்படுகிறதா என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஒரு சிலரை பார்த்து ஒரு சிலர் ஆகா இவர் இப்படி செய்கிறார், நாங்களும் செய்தால் நன்று, இப்படி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது சில இடங்களிலே உதவிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரிய வருகிறது. அது அவர்களாக செய்யவில்லை. ஆனால் ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் செய்கின்ற உதவியை மற்றவர்கள் படம் பிடித்து இங்கே வெளியிலே போடுகிறார்கள். அது இறைவனால் ஆம் இவர் இப்படி செய்கிறார் என்பது இந்த சமூகத்துக்கு தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் உதவிகள் இன்னும் பலருக்கு கிடைக்கும் என்கிற ஒரு விடயமாக இருக்கலாம்.
ஆனால் இது முதலே அறிவித்து நாங்கள் இத்தனை பேருக்கு உதவி செய்ய போறோம், இவ்வளவு தொகை கொடுக்க போறோம், எல்லோரும் இங்கே வாருங்கள், கூட்டம் கூடுங்கள் என்று சொல்லி விளம்பரம் எல்லாம் செய்து அதை படம் பிடித்து உடனடியாக நேரலையாக அதை கொடுத்து பின்பு அந்த உதவிகள் செய்வதை காட்சிகளாக காட்சிப்படுத்தி பின்பு அதை சமூக வலைத்தளங்களிலே போட்டு போட்டோ பிடித்து குரல் பதிவுகள் எடுத்து அதையெல்லாம் நாங்கள் ஒளிபரப்பு செய்கின்ற பொழுது அந்த தர்மம் கலை காக்கின்ற அல்ல தர்மத்தின் வழி வருகின்ற உதவியாக இது பார்க்கப்படாது என்பது நாங்கள் மேலும் மேலும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் உதவி செய்யுங்கள், யாரையும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த உதவி உங்களுடைய புகழுக்காக செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது, அல்லது உங்களுடைய கௌரவத்துக்காக அல்லது உங்களை மற்றவர்கள் நன்றாக நினைக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது. இந்த உதவிகளிலே பல வழிமுறைகள் இருக்கிறது. சிலர் வந்து இந்த வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களிடம் வந்து தாங்கள் ஒரு அமைப்பை தொடங்கி அதிலிருந்து உதவிகளை பெற்று நாங்கள் வெளிநாட்டிலிருந்து நிதி சேகரித்து கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்பதை கொடுத்துவிட்டு அதை புகைப்படங்களாகவோ காட்சிப்படுத்தல்களாகவோ எடுத்து அவர்களுக்கு அனுப்புகிறார்கள், தாங்களும் அதை பதிவேற்றுகிறார்கள். ஆனால் அந்த கொடுக்கப்படுகின்ற தொகைகளில் உண்மைத்தன்மை ஒரு சில இடங்களில் புறக்கணிக்கப்படுகிறது. ஒரு கதைக்கு ஒரு வெளிநாட்டில் இருக்கிற நண்பர் தன்னுடைய இங்கிருக்கிற நண்பரை நம்பி ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார் ஒரு ஏழைப்பட்டவருக்கு கொடு என்னுடைய பிறந்த தினத்துக்கு என்று. அவருக்கு காசு வந்து விட்டது 2 லட்சம். இவர் கொண்டே கொடுக்கிறார், இந்தாங்க உங்களுக்கு 2 லட்சம் என்று சொல்லி அந்த காசு கொடுபட்டாச்சு. பின்பு இந்த வீடியோ எல்லாம் எடுத்து முடிஞ்சு எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. அங்கே நல்ல குறிப்புகள், நல்ல என்ன சொல்வது கொமெண்ட்ஸ் எல்லாம் வரும். ஆனால் இவர்கள் கொடுத்தவர்கள் இங்கே ஒரு டீல் வைத்திருப்பார்கள். கொடுத்தவர்கள் நான் உங்களுக்கு 2 லட்சம் கொடுக்கிறேன், நீங்கள் அதில் 50,000 எனக்கு கொடுத்து விட வேண்டும் பின்பு, ஆனால் வெளியே சொல்ல வேண்டும் 2 லட்சம் தான். இது ஒரு பிசினஸ்னாக, ஒரு என்ன சொல்வது, பிசினஸாக அது மாறிக்கொண்டு வருகிறது. தங்களுடைய லாபத்துக்காக சிலர் உதவிகள் என்று சொல்லி நண்பர்களையோ அல்லது வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகளையோ தாங்கள் காசு வேண்டி இங்கே ஏழைப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறோம், நீங்கள் ஹெல்ப் பண்ண உதவி செய்ய, அல்லது கஷ்டப்பட்டவர்களுடைய தகவல்களை அனுப்பி இப்படி இருக்கிறார்கள் மச்சான் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் கட்டாயம்னு சொல்லி தாங்கள் அதிலே குளிர்காய்கின்றவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உதவிகளை எல்லாம் என்னவென்று சொல்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. இப்படி பலவிதமான உதவி என்கிற பெயரில் உபத்திரம் செய்பவர்களையும் இருக்கிறார்கள். சிலர் வந்து கொடுப்பதோ 10,000 15,000 ரூபாக இருக்கும். ஆனால் அந்த விளம்பரப்படுத்தல்களை பார்த்தால் நிறைய காசு கொடுத்து விளம்பரப்படுத்தியிருப்பார்கள். அவ்வளவு தூரத்துக்கு தங்களுடைய உதவிகள் வெளியிலே தங்களுடைய புகழ் பாட வேண்டும் அல்லது தங்களுடைய சுய லாபங்களுக்காக அதை பயன்படுத்திக் கொள்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். இன்று ஒரு ரெண்டிங்காக இருக்கிறது. இந்த பிறந்த நாட்கள் அல்லது விழாக்கள் எல்லாம் வருகின்ற பொழுது இந்த இல்லங்கள், குழந்தைகளுடைய சிறுவர் இல்லங்களுக்கு சென்று உணவு பரிமாறுவது, உணவு கொடுப்பது, அல்லது உணவுக்கான காசு தொகையை வழங்குவது, இதெல்லாம் ஒரு ரெண்டிங்காக இருக்கிறது. வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். நாங்கள் வீணாக எங்களுடைய காசுகளை பாட்டி குடிபானங்கள் வீணாக செலவழிப்பதை விட இந்த சிறுவர் இல்லங்களுக்கு கொடுப்பது, அவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பது என்பதெல்லாம் ஒரு புண்ணிய காரியம். ஆனால் அதை பேர்ந்து நாங்கள் வீடியோ எடுத்து கட்டாயம் எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் போட வேண்டுமா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னால் நான் மனசார செய்ய வேண்டும் எந்த ஒரு உதவியையும். அவர்களை காட்டி அந்த பிள்ளைகளுடைய மனநிலை ஒரு காலத்தில் அந்த பிள்ளைகள் அந்த வீடியோ பார்த்தாலே பாருங்கள் எங்களுக்கு உதவி செய்துவிட்டு இப்படியெல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்ற வேதனைப்படக்கூடிய ஒரு விடயத்தை அது கொண்டு வருகிறது. ஆகவே நாங்கள் செய்கின்ற தர்மம் எங்களை தலை காக்க வேண்டுமாக இருந்தால், அது உயிர் காக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அதற்கேற்ற விதத்தில் சிந்தித்து அந்த உதவிகளை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதை முடிந்தவரை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்து உதவி என்பது சரியான நபர்களுக்கு சென்று செல்ல வேண்டும். அதான் அடுத்த பிரச்சனை. நாங்கள் அந்த உதவி என்கின்ற பெயரில் வந்து பல வறியவர்கள் இருக்கத்தக்கன நாங்கள் சிலருக்கு வந்து உதவி செய்வோம். எங்களுக்கு பிடித்தமானவர்கள் அல்லது எங்களுக்கு தெரிந்தவர்கள், எங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கு தான் நாங்கள் உதவி செய்ய சிலவர்களை முன்னிற்போம். ஆனால் உண்மையாக வறுமைப்பட்டு அல்லது கால்கை இயலாதவர்களுக்கு நாங்கள் பொருட்களை கொடுப்பதை விட கால்கை இருந்து அவர்கள் உழைக்க பஞ்சியிலே வந்து அதை காசுகளை வீதிகளிலே இருந்து பிச்சை என்கிற பேரில் எடுத்து அதை குடித்து கொண்டு திரிகின்ற பலரை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற சமூகத்திலே. அந்த பிச்சை என்கின்ற நாங்கள் அந்த தர்மம் என்று சொல்லித்தானே பிச்சையை கொடுக்கிறோம். எங்களுக்கு அந்த தர்மம் தலை காக்கும், நாங்கள் அவர்களுக்கு புண்ணியத்துக்காக கொடுக்கிறோம் என்று சொல்லி எங்களுக்கு புண்ணியம் சேர்க்க நாங்கள் கொடுக்கின்ற பணத்தை சரியான ஆட்களிடம் கொடுக்க வேண்டும். தான் மிக மிக முக்கியம். சிலர் கை காலெல்லாம் நன்றாக இருக்கும், ஆட்கள் வருகின்ற பொழுதுதான் நடிப்பார்கள். இழுத்து அதை என்ன சொல் பிஞ்ச உடுப்புகள் அதாவது சரியில்லாத ஆடைகளை அணிந்திருந்து அந்த ஆட்கள் வருகின்ற பொழுதுதான் இழுப்பது அல்லது இயலாத முறையில் நடிப்பார்கள். அவர்களுக்கு நாங்கள் அந்த தானங்களை கொடுக்கின்ற பொழுது அது எங்களுக்கு எந்த புண்ணியத்திலும் சேராது. உண்மையிலேயே கால்கை இயலாதவர்கள், வறுமைப்பட்டவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், அதே போன்று தங்களால் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாதவர்கள், அனாதைகளாக இருக்கின்றவர்கள், ஏதிரிகள், இவர்களுக்குத்தான் நாங்கள் பார்த்து உதவி செய்ய வேண்டும். இப்படி கைகாலெல்லாம் நன்றாக இருந்து மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு நாங்கள் இன்னும் ஊக்கத்தை கொடுக்கிறோம். காசை கொடுத்து குடி, நீ கொண்டே குடித்து விட்டு வா என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு விடுகிறோம். பலர் அப்படித்தான் செய்கிறார்கள். தங்களுடைய குடிக்கு ஒரு பிச்சை எடுப்பதை ஒரு தொழிலாக அவர்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலர் இதை வருமானமாகவே எடுத்துக்கொள்கிறார்கள். பிச்சை எடுக்கின்ற ஒரு விடயத்தை வருமான தொழிலாக, என்றால் பிச்சை எடுப்பதனூடாக நிறைய பணத்தை சம்பாதிக்கலாமா, தனிப்பட்ட வருமானமாக. ஒரு நாளைக்கு இவ்வளோ லட்சக்கணக்கில் சிலர் பிச்சை எடுக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். ஒரு நாள் பத்திரிகை படிக்கின்ற ஒரு செய்தி வந்திருந்தது. ஒரு பெரிய செல்வந்தராக அவர் இருக்கின்றார். பெரிய ஒரு கார்லேயே தான் அவர் வந்து இறங்குவாராம். அந்த ஒரு மரத்துக்குள்ளே காரை விட்டு விட்டு வந்து பிஞ்ச உடுப்புகளை அந்த உடுப்பு எல்லாவற்றையும் வந்து மாற்றி அதிலே வந்து அந்த பார்த்தால் இரக்கம் பெறக்கூடிய விதத்தில் உடுப்பு அணிந்து கொண்டு பின்பு ஒரு தூர தேசத்துக்கு நடந்து சென்று பிச்சை எடுத்து விட்டு திரும்ப எல்லாம் உடைகளை வந்து வேறு இடத்துல மாற்றி விட்டு மீண்டும் காரிலே போவாராம். ஏன் அவர் அப்படி காரிலே போய் அப்படி எடுக்கிறார் என்றால், அவர் வந்து பிச்சைக்காரன் இல்லை, அவர் பிச்சை எடுத்தெடுத்து வசதியா வந்தவர், கார் எடுக்கின்ற அளவுக்கு வசதியா வந்திருக்கிறார். அவை அப்படிப்பட்ட வசதியாக வந்த அளவுக்கு அவர் பிச்சை எடுத்திருக்கிறார். யோசியுங்கள், நம்மவர்கள் எவ்வளவு முட்டாள்தனமாக நடந்தோம் அந்த பிச்சையை நாங்கள் அளித்திருக்கிறோம். தர்மம் செய்கின்ற பொழுதும் அந்த தர்மம் சரியான நபர்களை சென்றடைவதை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். பலர் இன்று இந்த வீதிகளிலே இருந்து தங்களுக்கு யாசகம் செய்கின்ற பலர் யாசகர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களுடைய வருமானமாக அதை பார்க்கிறார்கள். பலர் சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து அனுதாபத்தை தேடுகின்ற பொழுது தங்களுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து பிள்ளைகளை காட்டி அனுதாபத்தினூடாக பல லட்சம் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் வீடுகளிலே வந்து சௌகரியமாக போய் பீஸா பர்கர் எல்லாம் வேண்டி சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறார்கள். கொடுக்கின்றவன் அப்படியே ஆண்டியாக போக வேண்டியான். இதுதான் நிலை.
இப்படி பல இடங்களிலே, ஒரு சிலரை தவிர பல இடங்களிலே இந்த யாசகம் பெறுவதும் வந்து பல விதத்திலே வந்து ஒரு முறைகேடான விடயங்களாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. ஆகவே விழிப்புடன் நீங்கள் உங்களுடைய தர்மங்களை செய்யுங்கள் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து தான தர்மம் என்றது எங்களுடைய வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. தான் என்ற அகங்காரமின்றி கொடுப்பதுதான் தானம் என்று சொல்லி நாங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். நாங்கள் எவ்வளவு கொடுக்கின்றோம், என்ன கொடுக்கின்றோம் என்பது விடயமல்ல. ஆனால் நாங்கள் கொடுக்கின்ற விடயம் மற்றவர்களுக்கு உண்மையாக உதவுகின்றதா, அவர்களுடைய வாழ்க்கையில் அது பயன் தரக்கூடியதாக இருக்கின்றதா என்பதுதான் அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த தான தர்மம் என்று பார்க்கின்ற போது நான் ஒரு விடயத்தை, நான் என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு இடத்திற்கு வந்து நாங்கள் உணவருந்துவதற்காக சென்றிருந்தோம். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து ஒரு உணவருந்துவதற்காக சென்றிருந்தோம். அப்பொழுது ஒரு வயது போன ஒரு நபர் ஒருவர் மற்றவர்களிடம் யாசகம் பெற்றுக் கொண்டிருந்தார். ஒவ்வொருவரிடமும் சென்று பணம் கேட்கின்ற போது அவர்களும் தங்களால் முடிந்த பணத்தை கொடுக்கிறார்கள். அப்பொழுது ஒரு இளைஞனிடம், ஒரு குறிப்பிட்ட வயது மிக்க ஒரு நபரிடம் சென்று யாசகம் கேட்கின்ற போது அந்த மகன் எதுவுமே சொல்லவும் மாட்டார், தன்னுடைய எந்த உணர்வுகளையும் வெளிப்படுத்த மாட்டார், எதுவுமே சொல்லாமல் சென்று விடுவார். ஒரு சிறிது நேரத்தின் பிற்பாடு அந்த தாயாரும் வந்து எல்லா இடமுமே வந்து பணங்களை பெற்றுக் கொண்டிருப்பார். அதே இடத்தில் தான் நகர்ந்து நகர்ந்து சென்று கொண்டிருப்பார். அந்த இளைஞன் திரும்பவுமே வருவார். திரும்ப வருகின்ற போது அந்த இளைஞனுடைய கையிலே உணவு பொதி ஒன்று இருக்கு. அந்த உணவு பொதியை அந்த குறித்த வயோதிப பெண்ணிடம் கொடுப்பார். அந்த பெண்ணும் மிகவும் சந்தோஷத்துடன் வாங்கி அந்த ஒரு இடத்தில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பார். பார்ப்பதற்கு உண்மையாக மனத்தை உருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் அது அமைந்திருந்தது. நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், பணத்தை கொடுத்து விட்டால் சரி என்று சொல்லி நினைக்கிறோம். சில நபர்கள் என்ன செய்வார்கள், அண்ணா கூறியது போல வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்துவார்கள். சிலர் அதனை ஒரு தொழிலாக கூட கொண்டிருப்பார்கள். ஆனால் நாங்கள் ஒரு உணவை கொடுக்கின்ற போது அவர்கள் அதனை அருந்துகிறார்கள். அவர்களுடைய உடல் பசிக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு உணவாக அமைந்து விடுகின்றது. அதனால் வந்து உடனே எங்களுக்கு பலன் கிடைத்து விடுவதாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு பொருளை கொடுக்கின்றோம் அல்லது பணத்தை கொடுக்கின்றோம் என்று சொன்னால் அது யாருக்கு போய் சேர வேண்டும், அது குறித்த ஒரு உண்மையான ஒரு நல்ல நபர்களுக்கு தான் வழங்குகின்றோமா என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. நாங்கள் பணத்தை கொடுத்து விடுவோம். சில சமயங்களில் அவர்கள் அதனை எதற்கு பயன்படுத்துகிறார்கள், தங்களுடைய சொந்த செலவுக்காக சொந்த தேவைக்காக பயன்படுத்துகிறார்கள் என்பதை வந்து நாங்கள் சிந்திக்க மறந்து விடுகிறோம். பலர் யோசிக்கின்ற விடயம் என்னென்று சொன்னால், நாங்கள் கொடுத்து விட்டால் சரிதானே என்று சொல்லிவிட்டு என்ன செய்வார்கள், எங்களிடம் பணம் இல்லை, கொடுப்பதற்கு எந்த ஒரு பணமுமே இல்லை, நான் தானம் செய்வதற்கு என்னிடம் பணம் இல்லை என்று சொல்லி வருந்தி கொண்டிருப்பார்கள். அது ஒரு தவறான விடயம். பணத்தை மட்டும் நாங்கள் தானம் செய்து விடுவது என்பது ஒரு தான தர்மமாக அமைந்து விடாது. பணம் இல்லை என்று நாங்கள் நினைக்கின்ற போது, மற்றவர்கள் ஒரு வறுமையில் வாடுகின்ற போது, ஒரு பிரச்சனையில் இருக்கின்ற போது அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திப்பது கூட ஒரு நல்ல ஒரு தான வகைக்குள் தான் அடங்கும் என்று கூற முடியும். மற்றவர்கள் பிரச்சனையில் மத்தியில் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு வழி தெரியாமல் இருக்கிறார்கள், எங்களாலும் எதுவும் செய்ய முடியவில்லை என்று நாங்கள் நினைக்கின்ற சந்தர்ப்பங்களிலே அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கலாம். அவ்வாறு பிரார்த்திப்பது கூட மிகவும் ஒரு நல்ல தான தர்ம வகைக்குள் தான் அடங்கும். அது மாத்திரமில்லாமல் பலர் கல்வி கற்றவர்களாக இருப்பார்கள். தாங்கள் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு போதிக்கலாம். இலவசமாக போதிக்கின்ற போது எவ்வளவோ வறுமைப்பட்ட பிள்ளைகள் இன்றைய காலத்தில் படிப்பதற்கு துன்பப்பட்டு கொண்டு அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் வழி தெரியாமல் இருப்பவர்களும் இருக்கலாம். அவர்களை நாங்கள் சரியான பாதையில் வழி நடத்தலாம். இன்று எல்லோருமே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தானம் ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை கொடுத்துவிட்டு குறிப்பிட்ட பரிசு பொதியை கொடுத்துவிட்டு அதனை படம் எடுத்து வீடியோ எடுத்து அதனை வந்து தங்களுடைய சமூக வலைதளத்தில் பகிர்வதனூடாக தாங்கள் தானம் செய்பவர்கள் என்பதை மக்கள் மத்தியிலே உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு செய்வது ஒரு தான வகைக்குள் வந்து சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இவ்வாறான புகைப்படங்களை பிரசுரிப்பதன் ஊடாக மற்றவர்களும் அந்த நபருக்கு உதவி செய்கிறார்கள் என்கின்ற ஒரு நல்ல மனப்பான்மையோடு பகிர்கிறார்கள். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக தாங்கள் தானம் செய்கின்றோம் என்பதை சொல்வதற்காக வந்து அந்த புகைப்படங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அது எல்லாம் ஒரு தவறான விடயம். முடிந்த வரைக்கும் நாங்கள் தான தர்மம் செய்கின்ற போதும் எங்களால் முடிந்ததை செய்ய வேண்டுமே தவிர விளம்பரப்படுத்தக்கூடாது. நாங்கள் எங்களை விளம்பரப்படுத்துவதற்காக அத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபடுவது என்பது ஒரு மன வருத்தத்துக்குரிய செயலாகவே அமையும் என்று சொல்லி சொல்லலாம். அது மாத்திரமல்லாமல் தான தர்மத்தில் வந்து இந்த அன்னதானம், இரத்த தானம், உடல் உறுப்பு தானம் போன்ற பல தான வகைகள் இருக்கின்றன. தானத்தை நாங்கள் கூறிக்கொண்டே போகலாம். எங்களால் முடிந்த வரைக்கும் தான் என்ற அகங்காரமின்றி நாங்கள் கொடுத்து கொண்டிருப்பதுதான் தானம். நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், எங்களுடைய இரத்த தானம், எங்களுடைய இரத்தத்தை நாங்கள் தானம் செய்யக்கூடியதாக இருக்கும். உடல் உறுப்புகளை தானம் செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இறந்த பிற்பாடும் இந்த உலகத்தில் வாழப் போகின்றோம் என்ற ஒரு சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு நாங்கள் உடல் உறுப்பு தானம் செய்கின்ற போது அது எங்களுடைய சந்ததியினருக்கும் ஒரு நல்ல பயனை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். உடனே நான் ஒருவருக்கு உதவி செய்கின்றோம் என்று சொன்னால் எனக்கு அடுத்த வாரங்களில் அடுத்த மாதங்களில் எனக்கு நற்பலன்கள் கிடைத்து விட வேண்டும், அதற்கான விளைவுகள் கிடைத்து விட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சிந்திப்பது அது ஒரு முட்டாள்தனமான செயலாக இருக்கும் என்றுதான் கூற வேண்டும். நாங்கள் உதவி செய்கின்ற போது எதிர்பார்ப்பில்லாமல் உதவி செய்ய பழக வேண்டும். அது என்றோ ஒரு நாள் எங்களுக்கு அந்த தானம் எங்களை பாதுகாக்கும். அந்த தானம் நாங்கள் செய்த உதவி என்றோ ஒரு நாள் எங்களை பாதுகாப்பதாக இருக்கும். எதிர்பார்த்து நாங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் சில சமயங்களில் எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்து விடுவதாக இருக்கும். குறிப்பாக தான தர்மம் செய்கின்ற போது நாங்கள் எவற்றையும் எதிர்பார்க்காமல் ஒரு நல்ல உள்ளன்போடு நாங்கள் மற்றவர்களுக்கு தானம் செய்கின்ற போது அது எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை உயர்த்தி வைத்திருக்கும். அது மாத்திரமல்லாமல் இருப்பவர்கள் தங்களிடம் இருக்கின்ற பொருட்களை இருக்கின்ற பணங்களை சிறிதேனும் மற்றவர்களுக்கு வழங்குகின்ற போது அது மிகவும் ஒரு உதவிகரமான செயற்பாடாக இருக்கும். நாங்கள் எத்தனை பிள்ளைகளை இன்றைய நாளில் பார்த்திருப்போம், வறுமையின் மத்தியில் ஒரு தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு செல்ல முடியாமல் தங்களுடைய படிப்பு திறனை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு வழிநடத்தல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் அவர்களை பார்க்கின்ற போது எங்களால் உதவி செய்தாலும் கூட இன்னும் பற்பல உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சில சமயங்களில் எங்களால் அது முடியாத காரியமாக இருந்துவிடும். அத்தகைய சிறார்களை இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சில சமயங்களில் எங்களுக்கு வெளி தோற்றத்திற்கு மற்றவர்களை பார்க்கின்ற போது வெளி தோற்றத்திற்கு சில சமயங்களில் அவர்களுடைய வறுமை வெளியில் தெரியாமல் விட்டாலும் உண்மையிலேயே அவர்கள் வறுமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். தாங்கள் எவ்வாறு கல்வி கற்க வேண்டும், தாங்கள் எவ்வாறு சென்று ஒரு தன்னுடைய எதிர்கால வாழ்க்கை அடுத்த படிக்கற்கள் எவ்வாறு இருக்க போகின்றன என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு வறுமையான குடும்பத்தில் வாழுகின்ற ஒரு பிள்ளை திரும்பவும் அந்த வறுமை நிலைக்குள்ளேயே சென்று விடாமல் அவர் ஒரு கல்வி நிலை தரத்தில் உயர்த்தி ஒரு சரியான வேலையை வழங்குவதன் மூலம் அவனுடைய சந்ததி அடுத்தடுத்தடுத்து நல்ல ஒரு சந்ததியாக பெருகிக் கொண்டு போகும். ஆனால் நாங்கள் அந்த உதவி செய்வது கூட அவருடைய சந்ததியினை வளப்படுத்துகின்ற ஒரு பேருதவியாக இருக்கும். ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் தான தர்மங்கள் செய்ய வேண்டும். தான தர்மம் எப்பொழுதுமே எங்களை பாதுகாக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் வருந்தி கொண்டோ அல்லது கடமைக்காக ஒரு செயலை செய்துவிடக் கூடாது. முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய நாங்கள் செய்கின்ற உதவியானது எங்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பதாக அமையும் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் இன்று அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.